ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம Flower Vlogல என்ன பார்க்க போகிறோம்டா, ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற மண்டபம் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கடற்கரை பூங்கா பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வெயில் கால சீசன் எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. எங்கே போகணும் ஏது போகணுன்ட்டு எல்லாம் இது பண்ணிகிட்ருக்கீங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பு, ராமேஸ்வரம் வந்து நல்ல ஒரு ட்ரிப்பு. ஃபஸ்ட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே மண்டபம் கடற்கரை பூங்கான்னு ஒரு போர்டே போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் உள்குள்ள நுழைஞ்சவொடனே வந்து இங்கிட்டு ஒரு சிலை, இங்கிட்டு ஒரு சிலை, லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சிலை, பீஸ் மீன் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. அது பார்க்கறக்கே அழகாக இருந்துச்சு. டிக்கெட் வந்து 20 ரூபா, குழந்தைகளுக்கு வந்து 10 ரூபா, பெரியவங்களுக்கு வந்து 20 ரூபா தான். பஸ்ஸில் வந்துக்கலாம். ட்ரெயின் போக்குவரத்து இல்லை. ட்ரெயின் போக்குவரத்து பாலம் வேலை செஞ்சிட்ருக்கனால மண்டபம் வரைக்கும் ட்ரெயின் வருதுன்னு சொல்கிறாங்க. ட்ரெயின் வந்து வேலை செஞ்சு ட்ரெயின் ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லா மக்களும் வரலாம். அங்கே வந்து எல்லாம் பார்க்கக்கூடிய இடங்கள், குழந்தைகள்லாம் நல்லா விளையாடுறதுக்கு வந்து இடம் வந்து சூப்பராக இருக்கும். முன்னாடியே ட்ராகன் வச்சுருக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒட்டகச்சிவிங்கி, கொக்கு, வாத்து அப்படின்னு ஒரு சின்ன சின்ன சிலைகளாக வச்சுருக்குறாங்க. அப்புறம் சிறுவர் பூங்கான்னு ஒரு இடத்துல போனால் எல்லா பார்க்லேயுமே ஒரு 2 ஊஞ்சல் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு 5 ஊஞ்சல் 6 ஊஞ்சல் வச்சுருக்காங்க, பெரியவங்கெல்லாம் உட்காந்து விளையாடுற மாதிரி. ஆனால் வந்து ஒரு ஊஞ்சல் வந்து கொஞ்சம் பிஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மற்ற ஊஞ்சல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பெரியவங்கெல்லாம் உட்காந்து ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்து விளையாடுற மாதிரி இருந்துச்சு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கூடாரம் கூடாரமாக உட்கார்றக்கு வச்சு உட்காந்து சாப்பிட்றக்கு இடம் எல்லாமே இருக்குது. ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து குழந்தைங்க விளையாடக்கூடிய சறுக்கு மரம், அப்புறம் ஏறி விளையாடக்கூடியது, அப்புறம் சீசா, அங்கிட்டு ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கே. ஒரு 2 போட்டு போயிட்டுருந்துச்சி. அதில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் பக்கத்தில் நின்று எல்லாம் ஃபோட்டோ, அப்புறம் குழந்தைகள்லாம் நல்லா விளையாட விட்டுட்டு, அப்புறம் வந்து பக்கத்தில் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் இது பண்ணிட்டோம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் போய் லீவை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.